Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
அமெரிக்க முதலீட்டாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ஸ்டாலின் தடம் எனும் பரிசு பெட்டகத்தை தமிழகத்தின் நினைவாக அவர்களுக்கு வழங்கியுள்ளது கவனத்தை ஈர்த்துள்ளது. முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா பயணம் மேற்கொண்டுள்ளார். சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஸ்டாலின் முன்னிலையில் 4100 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டின் பெருமையை பறைசாற்றும் வகையில் முதல்வர் ஸ்டாலின் தடம் எனும் பரிசு பெட்டகத்தை அமெரிக்கர்களுக்கு வழங்கியுள்ளார். அதனுள் திருநெல்வேலியில் உருவாகும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழைநார் கூடை, விழுப்புரத்தை சேர்ந்த டெரகோட்டா குதிரை சிற்பங்கள், நீலகிரியிலிருந்து தோடர்களின் எம்ப்ராய்டரி ஷால், பவானியிலிருந்து பவானி ஜமுக்காலம், புலிக்காட்டிலிருந்து பனையோலை ஸ்டாண்ட், கும்பகோணத்திலிருந்து பித்தளை விளக்கு, இப்படி தமிழ்நாட்டின் கைவினை கலைஞர்களால் உருவான கைவினை பொருட்களை ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு திட்டத்தின் கீழ் நவீன சமுதாய மக்களுக்கு அறிமுகம் செய்வதற்கான திட்டம்தான் இந்த தடம். தமிழ்நாட்டின் வளமான பண்பாட்டை பாதுகாக்கும் வகையில் பாரம்பரியமிக்க கைவினை பொருட்களுக்கு புத்துயிர் அளிக்கவும் சமகாலத்தில் அதன் முக்கியத்துவத்தை பறைசாற்றவும் உருவாக்கப்பட்டது இந்த திட்டம். நம்முடைய பண்பாட்டையும் கைவினை கலைஞர்களையும் உயிர்ப்புடன் வைத்திருக்கும் அதே நேரம் பன்னாட்டு சந்தைகளுடன் இணைந்து தமிழ்நாட்டின் பண்பாட்டை உலகளவில் கொண்டு செல்ல இந்த திட்டம் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் தான் சந்திக்கும் அமெரிக்க விருந்தினர்களுக்கு தடம் எனும் பரிசு பெட்டகத்தை வழங்கி சர்வதேச அளவில் நம்முடைய பாரம்பரியமான தமிழ் கலைஞர்களின் கைவினைப் பொருட்களை கொண்டு சென்று சேர்த்துள்ளார்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.